ஹாய் எவரிபடி, பத்ரிநாத் கோவிலில் superstar Rajinikanth தெய்வ தரிசனம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. superstar Rajinikanth அவர்கள் இப்போ வேட்டையன் பட ஷூட்டிங்கை முடிச்சிட்டு அபுதாபிக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்போ பாத்தீங்கன்னா அவருக்கு கோல்டன் விசா கொடுத்திருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். லுலு இன்டர்நேஷனல் அங்க பெரிய மால், அந்த தலைவர்கள் தலைவர் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, superstar Rajinikanth அவர்கள் அபுதாபியில இருக்கிற அந்த இந்து கோயிலை போயிட்டு பார்த்துட்டு அவரு தரிசித்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ superstar Rajinikanth அவர்கள் ஆன்மீகத்தை எங்கேயுமே அவரு எப்பயுமே மிஸ் பண்ணது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா superstar Rajinikanth அவர்கள் இமயமலைக்கு போயிருக்காங்க. போக்குள்ள என்னென்ன நடந்தது நிகழ்வு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். வேணா ஒரு ரத்தன சுருக்கமா இப்ப பார்க்கலாம். superstar Rajinikanth அவர்கள் சென்னையில இருந்து புறப்பட்டாங்க. எங்க ஏர்போர்ட்டுக்கு. அப்போ பாத்தீங்கன்னா குண்டக்க மண்டக்க கேள்விகளை கேட்டிருந்தாங்க. தலைவர் இங்கிருந்து போகும்போதே அங்க கேட்ட என்ன கேள்வினா, இசையா கவிதையா அப்படின்னு ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு, இதுல உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு தலைவர் கண்ணா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நோ கமெண்ட்ஸ் அண்ணா அப்படின்னு நக்கலா அவர் கிண்டல் பண்ணியிருப்பாரு. அந்த வீடியோவும் நீங்க நியூஸ் சேனல்ல பார்த்துருக்கலாம், வீடியோவும் வைரல் ஆயிட்டு. வேணும்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல நினைக்கிறேன், நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, superstar Rajinikanth ஏர்போர்ட்டுக்கு போன உடனே அங்கேயும் குண்டக மண்டக்கான கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகம் என்ன அப்படின்னு. அதுக்கு சாந்தியும் சமாதானமும் கடவுள் நம்பிக்கை அப்படின்னு சூப்பரா ஒரு பதில சொன்னார்.
ஒரு ஒரு பதிலும் பாத்தீங்கன்னா அவர் யோசிக்கவே இல்லை, டக்கு டக்குன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. அவர் வந்து யாருக்கும் என்னென்ன பதில் கொடுக்கணும், எப்படி அவர் கிண்டல் அடிக்கணும் அப்படின்றத அவர்கிட்ட கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் வந்து செய்தியாளர் சந்திப்புனா தெரிச்சு ஓடுறாங்க, தலை தெரிச்சு. ஆனா நின்னு நிதானமா அவங்களுக்கு வேண்டிய பதில டக்குன்னு சொல்லிட்டு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ superstar Rajinikanth அவர்கள் அதுதான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய கொஸ்டின் என்ன அப்படின்னாக்கா, நீங்க வேட்டையன் படம் முடிச்சிட்டீங்களே ஷூட்டிங், இப்ப எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கும் அதுக்கும் அவர் பதில் சொல்லிட்டாரு, நல்லா இருக்கேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, அவங்க இன்னும் ஒரு கேள்வியும் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, நீங்க ஆன்மீகத்துக்கு இமயமலை போயிருங்களே, என்னங்க அதுல பிரயோஜனம், இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கியா? அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எப்படி நான் முன்பு போனேனோ அப்போ எனக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைச்சது, இப்போ வருஷம் வருஷம் நான் போயிட்டு இருக்கேன், ஒரு ஒரு வருஷமும் எனக்கு புதிய அனுபவம் கிடைக்குது அப்படின்றத அவரு தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாங்க. அவ்வளவு அற்புதமான பதிலடிங்க. அது மட்டும் இல்ல, கிண்டலும் சொல்லலாம். எது எப்படியோ இன்னைக்கு superstar Rajinikanth அவர்கள் பத்ரிநாத் கோவில்ல, இது எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரகாண்ட். இதெல்லாம் நம்ம எத்தனை பேர் பார்த்திருப்போம் அப்படின்னு தெரியல, கண்டிப்பா இதோ பாருங்க. இதோ பாருங்க, இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. இதோ இப்போ இந்த நியூஸ்ல வந்திருக்கு. இதை பாருங்க, உத்தரகாண்ட் மாநிலத்துல இருக்கிற பத்ரிநாத் கோவில்ல தலைவர் தெய்வ தரிசனம். இதை பாருங்க, இதுதாங்க தலைவர் ஒரு ஒரு கோவிலா போயிட்டு தரிசித்து அவருடைய ஆன்மீக பயணத்தை தொடர்ந்துட்டு இருக்காரு.
எது எப்படியோ superstar Rajinikanth அவர்கள் ஆன்மீகவாதி அப்படின்றது தெரியும். இவங்க குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டாலும் அதுக்கான பதில அழகா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, இந்த இந்திய நாட்டுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, உலகத்துக்கே இது தேவை அப்படின்னு சொல்லி சும்மா நெத்தி அடியா அவங்கள தெரிச்சு ஓட விட்டாரு. இதுதாங்க தலைவருடைய ஸ்டைல், அவருடைய பேச்சு திறன், அவருடைய ஸ்டைல், ஆஹா அப்படிதான் சொல்லணும். உங்களுக்கு தலைவருடைய இந்த ஸ்டைல் எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.